நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடமானது குரோதி வருடம். இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க. தான் பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க. இது அற்புதமான வருடம். இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்கங்க. மிதுனத்துல சந்திரன், அடுத்து கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் சனி, மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க. சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாளுங்க. ஏன் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை அந்த நாள்ல வந்து நிகழப்போகுது. என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழப்போகுதுங்க. இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் ரெண்டாயிரத்தி எழுபதுலதான் வந்து நடக்க போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ஒரு ராசியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழப்போகுதுங்க. இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் குரோதி வருடம் இருக்க போகுது. இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது. பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால புத்தகத்துறை, பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும். வானியல் ஆய்வு, அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும். இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும். ஆடி மாதம் மூணாம் தேதியில இருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க. கலைத்துறையினருக்கு நன்மை. கலைத்துறையிலிருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு. பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம்.
ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள். இயந்திர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும். பெண் கலைஞர்களுக்கு கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுக்கள் விருதுகள் நிறைய கிடைக்கும். ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள் உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மக்கள் கிட்ட வந்து கண்ணில கேது இருக்கிறனால மக்கள் கிட்ட தெய்வ பக்தி ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும். ஆனா விஷ காய்ச்சல் ராகு மீனத்துல இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும். ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும். ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது. புதிய மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. அடுத்து வந்து கம்ப்யூட்டரோட விலை அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும். ஆன்லைன் பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா ஆன்லைன் மோசடிகள் அதிகமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. விவசாயம் நல்லா இருக்கும். விவசாயம் சார்ந்து மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. விளையாட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும். இது வந்து பொதுவான பலன்கள்ங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். விருச்சிகராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் வருட புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் ஆறுல இருந்த குரு வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாக பொதுவாகவே விருச்சிகராசிக்காரங்களுக்கு பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது இருந்து வந்துகிட்டே இருந்துச்சுங்க. ஆனா இந்த வருடம் உங்களுக்கு காசு பணம் துட்டு மணி மணி அப்படிங்கிற பாடல் கேட்ப உங்களுக்கு பண வரவு ரொம்பவே நல்லா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னாங்க இது சும்மாலாம் சொல்லல. இரண்டு அஞ்சுக்குரியவர் குருங்க. இவர் வந்து ஏழாம் இடத்துல போய் உட்கார்றாருங்க. இது கோபுர கலச யோகம் அப்படின்னு சொல்லுவோம். தெய்வ பலத்தால உங்க வாழ்க்கை இந்த வருடம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். நிறைய ஆன்மீக பயணங்கள் போவீங்க. அதன் மூலியமாகவும் உங்களுக்கு நன்மை. தெய்வீக தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இந்த வருடம் சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதியாகவும் குரு வந்தறனால ரெண்டாம் இடம் ஒருத்தருக்கு தனஸ்தானம் பணவரவு ஸ்தானம். அந்த இடத்துல வந்துட்டு அந்த குரு போய் ஏழாம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு கட்டாயம் பணவரவு அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. குறிப்பா உங்க வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு பணவரவு கிடைக்கும். அவங்க ஒளி சொத்துக்கள் இல்லைன்னா உங்க வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கிறது உங்க வாழ்க்கை துணைக்கு ரொம்ப நாளா ஒரு பணம் வராம இருந்துச்சு அப்படின்னா அந்த பணம் இப்ப வந்து உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யற மாதிரியான அமைப்பு. அது மட்டும் இல்லாம ராகு அஞ்சாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப தெய்வ வழிபாட்டின் மூலியமாக எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாத்திக்கொள்ள முடியுங்க. கேது பதினொன்னுல இருக்காருங்க. ஆன்மீகத்தினால நன்மை உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நன்மை பேர் புகழ் எல்லாம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம யோக மார்க்கத்துல இருக்கிறவங்களுக்கு யோகங்கள் சித்தியாகும். நாங்க வாசி கத்துக்கணும் தியான முறைகள்லாம் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த விருட்சராசிக்காரங்களுக்கு இது கட்டாயம் இது கை கூடக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. பணவரவை பொறுத்த வரைக்கும் குரு ஏழாம் இடத்துல இருக்கிறனால வாழ்க்கை துணை மூலியமாக பணம் வரவுங்க. ஏழாம் இடம்ங்கிறது பிசினஸ் பார்ட்னர்ஸ் பிசினஸ் பார்ட்னர்ஸ் மூலியமாகவும் உங்களுக்கு பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. குழந்தைகளாலையும் நன்மை. வளர்ந்த குழந்தைகளாக இருந்தார்கள் என்றால் அவர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவுங்க. அதே மாதிரி நீண்ட நாளா ஒரு சொத்தை வித்து கடனை கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த சொத்துக்கள் விற்காமையே இருந்திருக்கும். இப்ப அந்த சொத்துக்கள் வித்து அதன் மூலியமாக உங்களுக்கு நன்மைங்க. கொஞ்சம் கடனை கட்டிட்டு மற்ற சொத்து வாங்குறதோ இல்ல வீடு கட்டுறதோ அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. குடும்பம் அப்படின்னா இரண்டாம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருக்காருங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நடைபெறும். விருச்சிகராசிக்காரங்களுக்கான குழந்தைகள் வளர்ந்த குழந்தைகள் திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த வருடம் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது உங்களுக்கு மனச நிம்மதி கொடுக்குங்க. திருமணம் எப்படி இருக்குங்க? விருச்சிகராசிக்காரங்களாக எங்களுக்கு எப்படி திருமணம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பலன் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ஏழாம் இடத்துல குரு இருக்காருங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் திருமணம் நடக்கும். உங்களோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா வலுவான ஒரு குடும்ப அமைப்பு இருக்கிற பட்சத்துல கட்டாயம் இந்த வருடம் உங்களுக்கு திருமணம் நடந்தே தீருங்க. இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. குழந்தை பாக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கட்டாயம் அதாவது ஐந்தாம் இடத்தில் ராகு இருக்காருங்க. ஐந்தாம் இடம் அப்படி இடத்துல ராகு இருக்கிறனால ராகுனா மருந்து சம்பந்தப்பட்டது. ரொம்ப நாளா ஐவிஎஃப் வச்சு இந்த மாதிரி மருத்துவ ட்ரீட்மெண்ட்ல நாங்க வந்துட்டு பண் டெஸ்ட் பேபி எல்லாம் பண்ணோங்க. அதெல்லாம் சக்சஸ் ஆகல அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்க இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் இந்த தடவை உங்களுக்கு சக்சஸ் ஆகி குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கான ஒரு அற்புதமான நேரமாக இந்த வருடம் வந்து உங்களுக்கு இருக்க போகுதுங்க. வேலை அப்படி எங்களுக்கு உத்தியோகம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு ஆறுல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் இருக்காருங்க. நீண்ட நாட்களாக அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதே மாதிரி உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு நன்மை. இது நாள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நான் தான் நிறைய வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா என்னோட கிரெடிட்டை என் கூட இருக்கிறவங்க கொண்டு போயிட்டாங்க. என்னோட சுப்பீரியர் வந்து என்னை நம்புறது இல்லைங்க. அவங்களதான் நம்புறாருங்க அப்படின்னு இருந்து வந்த நிலைமை உங்களுக்கு மாறி உங்களை உயர் அதிகாரிகள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ப்ரொமோஷன்ஸ் கொடுக்கறது நீங்க கேட்ட இடமாற்றத்தை கொடுக்கறது அந்த மாதிரியா உங்களுக்கு ரொம்ப வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. குறிப்பா அரசு அதிகாரிகளுக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நல்ல காலமாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கும் இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்கும். சூரியன் ஆறுல இருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குறாரு அதெல்லாம் கட்டாயம் பெர்மனன்ட் அப்படிங்கிறது இடமாற்றம் ஆறு உத்தியோகம். உத்தியோக மாற்றம் நீங்க விரும்பிய உத்தியோக மாற்றம் நீங்க விரும்பிய இடமாற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தொழில் அப்படி எப்படி இருக்குங்க எங்களுக்கு தொழில் அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தாம் அதிபதி ஆறுல இருக்காருங்க. அப்ப பத்து தொழில் ஸ்தானாதிபதி ஆறு கடன் அப்படிங்கிற ஸ்தானத்துல இருக்கிறனால தொழிலை விரிவாக்கம் பண்றதுக்காக சிறிது கடன் வாங்குவீங்க. அந்த விரிவாக்கம் பண்ணி அதன் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறது இருக்குங்க. அதனால உங்களால கட்ட முடிஞ்ச லோனை போட்டு பிசினஸ வந்து டெவலப் பண்றது நன்மையை பயக்குங்க. அதே மாதிரி வேலையாட்கள் கிட்ட அனுசரிச்சு போகணுங்க. வேலையாட்கள் உங்களுக்கு விட வயதுக்கு அதிகமாக இருக்கிறவங்க கிட்ட அவங்களுக்குரிய மரியாதையை கொடுத்து அவங்களோட சூழ்நிலையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்தீங்கன்னா அவங்களோட முழு ஈடுபாடு உங்க தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக பேசக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா பேசுறது நல்லதுங்க. சனி பகவான் வழிபாடு உங்கள் தொழில்ல வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சரி பண்ணி கொடுக்குங்க. சொத்து எப்படி இருக்கும்? சொத்து வாங்கக்கூடிய யோகம் எங்களுக்கு இருக்கா அப்படின்னா கட்டாயம் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. ஆனா அதுல ஏதாவது டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்துல தீரக்கூடிய ஒரு யோகமா இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தோட ஒத்துழைப்பு உங்க தொழில நல்லா இருக்குங்க. தொழில ஒரு அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சோசியல் மீடியால யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் வந்துட்டு வீடியோஸ் போடுறவங்க அதன் மூலியமாக தொழிலை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இது ஒரு அருமையான காலகட்டம். குறிப்பாக பெண்களுக்கு கலைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உணவு தொழில் ஆடு ஆபரண தொழில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ஆரோக்கியம் அப்படின்னு பொறுத்த பார்த்தோம் அப்படின்னா கால்சியம் சம்பந்தப்பட்ட உணவை நிறைய எடுத்துக்கோங்க. ஆஹ் தலைவலி அதாவது டென்ஷனை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை தவிர்த்துக்கிற போது அதாவது எண்ணெயில பொரிச்ச உணவுகளை தவிர்த்துக்கோங்க. நெய் போன்ற விஷயங்களை வந்து உணவுல சேர்த்துக்கிறது நன்மை பயக்குங்க. உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா ரத்த தானம் பண்றது உங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமா இருக்குங்க. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சகோதர சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விபத்துகளை சந்திக்கக்கூடிய மாதிரியான பிரச்சனைகள் அத்தனையும் சரி பண்ணக்கூடிய ஒரே தானம் நீங்க செய்யக்கூடிய ரத்த தானம்ங்க. ராசி அதிபதி உங்களுக்கு வந்து செவ்வாயா வரனால விருச்சிக ராசிக்காரங்க அடிக்கடி அடிக்கடி ரத்த தானம் பண்றது ரொம்பவே உங்களுக்கு வாழ்க்கையில உங்களை உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்புங்க. சனி பகவான் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு நன்மையை பயக்கும். இது வரைக்கும் நாம நம்ம பார்த்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க? குறிப்பா வருடக்கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க? இதையும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க. உங்களோட ஜாதகத்தை இப்ப என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி வணக்கம்.